Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. எழுத்தும் வாசிப்பும் நானே. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? praveenathangarajnovels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிட்டுட்டு இருக்கேன், வந்து வாசிங்க. நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கதைகளை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்து விடுங்கள். இன்று நாம் கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை தென்றல் நீதானே. இந்த கதை பூமகள் மாத இதழில் வெளியான நாவல் தென்றல் நீதானே. அத்தியாயம்-5. ஹர்ஷவர்தன் தன்னிடம் ஃபோனும் இல்லை, பொழுதும் போகாமல் இருந்தவன் துஷாராவிடம், நல்ல வேளை உங்களுக்கு காலேஜ் லீவு என்றதும் அவனை பார்த்து ஃபோனை நோண்ட ஆரம்பித்தாள். இங்கே ஒரு மனுஷன் இருக்கானே, அவனை கவனிக்கிறது என்று கூறவும் கட்டுப்படுத்த இயலாது சிரித்தாள் துஷாரா. நீங்கள் எங்கள் அப்பா இருக்கிறப்ப இப்போ இப்படி வாயாடணும், அப்பா தெரிஞ்சிருக்கும் என்றவள் பேச்சு இயல்பாய் நகைச்சுவையாக வந்தது. அது எப்படிங்க, அவர் என் மேலே ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு என்றான். அந்த மரியாதை அப்படியே இருக்கணும்னா சமத்தா இருக்கணும், என்னிடம் ஃப்ளோட் பண்ணக்கூடாது என்றாள். லேசான முகவாட்டத்துடன் சற்று விளையாட்டை ஏற கட்டி, துஷாரா நிஜமா நமக்குள்ள என்னவோ வேவ்லென்த் இருக்கு என்றான். பெயர் சொல்லி அழைக்கவும் தித்திப்பாயிருந்தது துஷாராவுக்கு. அதற்காக அவனிடம் மெழுகாக கனிந்திடும் பாவை அவள் இல்லையே. இங்கே பாருங்க, ஒரு சில ஆண்கள் பஸ்ல ஏறியதும் கண்கள் பரபரன்னு இருக்கும். அதுவும் ஒரு பொண்ணு அங்கே இருந்தா அவ தான் தன் காதலி மனைவி என்பது போல இல்லாத காவியத்தை கண்ணிலேயே வடிப்பாங்க. மேபி பொண்ணும் நல்லா சைட் அடிப்பா, ஆனால் அந்த அமரக்காதல் பஸ் ஸ்டாப் இறங்கியதும் அந்த பொண்ணும் போகவும் முடிஞ்சிடும். கல்யாண வீட்டில் கூட இது போல் நடக்கும். அது போல தான் இப்போ நீங்கள் என்னை பார்த்து மனசு தடுமாறுறீங்க. இங்கே நீங்களும் நானும் சந்திக்கிற வாய்ப்பு அமையவும் நீங்கள் இது காதலா இதுதான் காதலா அப்படின்னு குழம்புறீங்க. எனக்கு அந்த குழப்பம் இல்லை. நீங்கள் வெளிநாட்டில் வாழ தமிழ் வாழ் இந்தியர். உங்களுக்கு கால் சரியாகி பாஸ்போர்ட் பஸ் கைக்கு வந்துட்டா நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு பறந்து போகிறவ. இதுக்கு நடுவில் என்ன ரசிக்கலாம், பார்க்கலாம், பேச பிரியப்படலாம், அதெல்லாம் ஒரு விதமான பரவசத்தை உங்கள் உடலுக்குள்ளே உற்பத்தி செய்யும். அந்த ஹார்மோன் உங்கள் நாட்டுக்கு போனதும் உங்களை இயல்புபடுத்தும் என்றாள் துஷாரா. ஹர்ஷாவோ, இந்த அழகான உணர்வை கொச்சப்படுத்தாத துஷாரா என்று சோகமாய் உரைத்தான். தன் நேசத்தை காதலை அழகாக விளக்க போராடினால் நொடியில் இனக்கவர்ச்சியாக அதுவும் எப்படியெல்லாம் சொல்லி நியாயப்படுத்தி பேசுகின்றாள்.
கேட்கறதுக்கே கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கா ஹர்ஷா? நீங்கள் என்னை உத்து உத்து பார்க்குறீங்க, எனக்கு எப்படி இருக்கும் என்றதும் பார்வையை இயல்புக்கு மாற்றினான். அதன்பின் மீண்டும் மௌனத்தை கடத்திட துக்ஷாரா அவன் இருந்த அறையில் அமர்ந்து போனில் தன் தோழியிடம் நளினியிடம் குறுஞ்செய்தியில் பேசினாள். அவளுமே ஹர்ஷனின் நண்பன் ராம்கி பேசியது போலவே தட்டச்சு செய்து அனுப்பினாள். லூஸ் மாதிரி பேசாத நளினி என்று குறுஞ்செய்தியில் திட்டினாள் துஷாரா. நான் எங்கடி லூசா பேசுறேன், உண்மையை சொல்றேன். உனக்கு 23 வயசாகுது. உங்க அப்பா கல்யாணம் என்ற பேச்சை 21ல இருந்தே ஆரம்பிக்கலாமே. ஏன் இந்த வருஷம் இந்த பிறந்த நாள் அப்பா பேசினார்? நீ வெட்டினியே கேக்கு அவருக்கு எப்படி சரியா போய் சேர்ந்தது? எனக்கு கூட நீ கேக் தரல, சரியா அவருக்கு உங்க அப்பா மூலமா கேக் போயிருக்கு. ஏன் எங்க அப்பாவிடமும் தான் ஹர்ஷா ஃப்ரெண்டாகி இருக்கலாம்ல? உங்க அப்பா தான் அந்த ஃபாரின் பார்ட்டிக்கு அறிமுகமாயிருக்கார். சரி, நான் அந்த கூட்டத்தில் தள்ளாடி அவர் காலை மிதிக்கலாம்ல? நீ தான் பக்கத்தில் இருந்தையே மிதிச்ச. உன் பக்கத்தில் தான் அவர் உட்கார்ந்தார். இப்போ கூட பாரு, வள்ளி ஆண்டி உன்னை அனுப்பிட்டு அங்கே இருக்கலாம், ஆனால் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க என்று வரிசை கட்டி அனுப்பவும் துஷாரா அவசரமாய், எங்கள் அம்மாவுக்கு அவங்க கையால் சமையல் செஞ்சு அப்பாவுக்கு கொடுத்தாதான் திருப்தி, அதனால போனாங்க என்றாள். பேச்ச மாத்தாத துஷாரா என்று நளினி குறுஞ்செய்து அனுப்ப, ஏதாவது உளராதே என்றாள் பதிலுக்கு. நான் உளறுறேன், இருக்கட்டும், நீ உளறிட்டு வந்துடாத. அந்த ஃபாரின் பார்ட்டி உன்னிடம் காதல் அம்ப விட்டா சொல்லு, இது காதல்னு அடிச்சு சொல்றேன். எனக்கு கருணாக்குடி சொன்னா அப்படியே பலிக்கும். எனக்கு என்னவோ நீயும் அந்த சிவப்பு நிற ஆளும் நல்லா தான் இருக்கீங்க என்று ஜோடி பொருத்தம் வேறு கூறினாள். என்னங்க ஏங்க இது அநியாயம், என்னிடம் பேசாம போன்ல பேசிட்டு இருக்கீங்க, ஒருத்தன் தெரியாத நாட்டுக்கு வந்தா இப்படியா நடத்துறது என்றதும் விழுக்கென நிமிர்ந்தாள். பிரேக்ஃபாஸ்ட் வாங்க போறேன், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சூடாக கேட்டாள். அவளுக்கு நளினி வேறு பேசியது எரிச்சலை தந்தது. இந்த ஹர்ஷாவை பேசி சமாளித்தவளால் நளினியிடம் வாதாட முடியவில்லை. ஒருவேளை நேரிலோ அல்லது போனில் ஒலி வாயிலாகவோ என்றால் மறுத்து பேசி நீண்ட பதிலை சூடாக தந்திருப்பாள். எதிரே ஹர்ஷாவை வைத்து அவன் நண்பன் சொன்னது போலவே தன் தோழியும் பேசுவதாகச் சொன்னால் இது காதல் என்று மீண்டும் ஆரம்பிப்பான். எதற்கு வம்பு? பொங்கல் சாம்பார் வாங்குங்க, சாப்பிட்டு தூங்கவாது செய்கிறேன் என்று மெனுவை கூற அடுத்த நொடி சிட்டாக விரைந்தாள். தன் தலை கோதி, நிஜமா இது என்ன விதமான உணர்வு என்று இனிதான் ஆராயணும். அடிமனசு வர அவன் நினப்பு நங்கூரமா இறங்கினா என்றவன் பாதம் விண்ணென்று வலிக்க துவங்கியது. இதுவரை வலி நிவாரணியாக ஊசி மூலம் மருந்தேற்றி இருக்க வலி மட்டுப்பட்டிருந்தது. மருந்து வீரியம் குறைய கால் விண் என்று வலித்தது. இந்த கால் வலி நடக்கிற அளவு நடமாடுற வர இந்த உணர்வு இந்த பெயர் சொல்லாத அழகான வட்டத்திலேயே இருக்கட்டும். இங்கிருந்து போகிற வர கடவுள் ஆடுற விளையாட்டை நான் மனசார ஏற்றுக்கிறேன். இந்த விளையாட்டில் கடைசியாக வலியும் வேதனையும் வந்தாலும் பார்த்துக்கலாம். அதை தாண்டி வெற்றி வந்தால் கொண்டாடலாம். எதுனாலும் இந்த நாட்டில் இருக்கிற வரை தெரிந்திட போகுது என்று தன் மனதை சாந்தப்படுத்தி கொண்டு துஷாரா வருகைக்கு கால்வலியோடு இதய வலியும் சேர்த்து தவம் இருந்தான். பொங்கல் சாம்பார் என்று குட்டி பவுலில் வாங்கி சுவைத்தவன் மாத்திரையை போட்டான். ஏன் முகம் சோகமா இருக்கு என்று அருகே வந்தாள் துஷாரா. கால் ரொம்ப வலிக்குதுங்க என்று கட்டு போட்ட இடத்தை தொட்டு காட்டினான். மாத்திரை சாப்பிட்டு தூங்குங்க, இதில் பெயின் கில்லர் மாத்திரையும் இருக்கு என்றதும் மாத்திரை வாங்கி விழுங்கி நீரை குடித்தான். சிறிது நேரத்தில் படுத்துக்கொண்டவன் மாத்திரை உதவியால் உறங்கினான். தன் போனின் சத்தம் அவன் தூக்கத்தை கெடுக்காமல் வால்மியை குறைத்து பொழுதுபோக்கும் விதமாக கேண்டி கிரஷ் விளையாடி நேரம் கடத்தினாள். அப்பொழுது எந்நேரம் ஃபோன் ஃபோன் ஃபோன், எப்பப்பாப்பா இங்கே அந்த தம்பி படுத்திருக்கே ஃபோனில் விளையாடுற என்று வள்ளி அதட்டவும் நிமிர்ந்து நெஞ்சில் கை வைத்தாள். ஏம்மா இப்படி வந்து கத்துற, கதவு தட்டாமல் வந்திருக்க என்று ஃபோனில் விளையாடியவள் விளையாட்டில் தோற்ற வருத்தத்தில் பேசினாள். எதையாவது விளையாடிக்கிட்டு இருக்க, இங்கு ஒரு தம்பி அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கே, என்ன விளையாட்டு வேண்டி கிடக்கு என்றார். உண்மையில் வள்ளி இந்த அரைக்கதவை தட்டாமல் மகள் என்ன செய்கின்றாள் என ஆராய சத்தமின்றி வந்தார். என்ன இருந்தாலும் பெண் பிள்ளை பெற்றவர். மகளை வயசு பையன் இருக்குமிடம் அனுப்பிவிட்டு பயத்தில் வந்தார். நம்பிக்கை நாணயம் என்பதை தாண்டி பெத்த மனமாக யோசித்தார். இப்படி ஹர்ஷா உறங்க மகள் போனில் விளையாடவும் திருப்தி அடைந்தார். ஆனாலும் மகள் போனில் விளையாடி பொழுதை கழிக்க கல்யாண வயசுல இருக்கிற சின்ன பிள்ளை போல விளையாட்டா என்று அதற்கும் திட்டினார். போமா, எது செஞ்சாலும் திட்டுற என்று கூடை பிரித்து பார்த்தாள். வத்த குழம்பும் அவியலும் கொண்டு வர வாசம் பிடித்தாள். அப்புறம் பழம் கூடவே ஜாமுனும் மிக்சரும் எடுத்து வந்தார். எப்படி இந்த தம்பி தூங்கினாரு என்று வள்ளி கேட்க, தெரியலமா என்று துஷாரா கூறி முடிக்க, பாவம் இந்த தம்பி இங்கே வந்து கஷ்டப்படுது, நாளைக்கு டிஸ்சார்ஜ் என்ன செய்ய போறாரோ, இங்கேயே இருக்கிறதா இல்லை என்ன பண்ண போறாரோ என்று புலம்ப துஷாராவுக்கும் என்ன முடிவெடுப்பார் என்று கவலை கொண்டாள். அதன் பின் நேரமாகின்றது என்று ஹர்ஷாவை எழுப்ப நினைக்க அவனே கால் மணி நேரத்தில் எழுந்தான். அண்ணாமலை வந்து சேர முதலில் உணவில் கூட கை வைக்காமல் பர்ஸ் தொலைந்ததை எழுதி கையெழுத்து போட்டு வாங்கி பவுலில் சேகரித்தார். நலன் விசாரிப்போடு அண்ணாமலை ஹர்ஷாவோடு உணவருந்தினார். ஹாஸ்பிட்டலில் இருக்க பைத்தியமே பிடிக்குது அங்கிள், நாளையிலேருந்து ஏதாவது தங்க இடமும் கேர்டேக்கரும் சாப்பாடு கொடுக்கவும் ஏற்பாடு கிடைக்குமா அங்கிள்? எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர் இன்னிக்கே பயமுறுத்துது என்று உரிமையாக கேட்டான். தெரிந்தவர்கள் என்றால் உங்களை தவிர வேற யாரும் இல்லை. மதுரைனா ராம்கி இருப்பான், அவன் குடும்பம் பார்த்துப்பாங்க என உச்சி கொட்டும் விதமாக பேசினான். அவன் பேச்சை கேட்டு, அடப்பாவி, உண்மை அதுதான் என்றாலும் நீ நடிக்கிறியடா என்று துஷாரா மனதில் நினைத்தாள். நீங்க ஏன் தம்பி யோசிக்கிறீங்க? நம்ம வீட்டு முன்பக்கம் கடை வைக்க சின்னதாக இடம் இருக்கு, அங்கே தங்கி பாருங்க என்று ஹர்ஷா துஷாரா இடையே நடக்கும் பேச்சுவார்த்தை தெரியாது பேசினார் அண்ணாமலை.
உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நான் தங்குறேன் அங்கிள் என்று அதே உற்சாகத்தோடு பதில் தந்தான். அண்ணாமலையோ, அப்புறம் என்ன வள்ளி, நம்ம வீட்டுக்கு முன்பக்கம் இருக்கிற ஸ்டோர் ரூமை சுத்தம் செய், நாளைக்கு பெட்டு மட்டும் வாங்கி போடலாம் என்றார். துக்ஷாராவோ, வீட்டுக்கு வரையா? இந்த அப்பா சுயநடுவை தான் பேசுறாரா? என்னவோ பண்ணட்டும், இந்த ஹர்ஷா அதை டிஸ்அட்வான்டேஜ் எடுக்காம இருந்தா சரி என்றது அவள் மனம். நாயகன் ஹர்ஷாவுக்கு எதுவரை இந்த உறவு கொண்டு செல்கின்றதென்ற ஆவலில் துஷாரா வீட்டுக்கு செல்ல தயாராய் இருந்தான். அவனுக்கு பாஸ்போர்ட் விசா கிடைக்காவிட்டால் கூட நல்லதென்று நினைத்தான். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். ஆடியோ நாவலை கேட்டு ஆதரவளிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.